வணக்கம் நண்பர்களே. இன்றைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கும்போது முதல்ல வந்து விசாரணை அப்படி தான் சொல்லணும். ஒவ்வொருத்தராக தனித்தனியாக அவங்கள வந்து கம்பெக்ஷன் ரூமுக்கு கூப்பிட்டு திரு கமலஹாசன் அவர்கள் வந்து விசாரிக்கிறார். என்ன பண்ணாங்க, எதனால் வந்து ஓவியா வெளியேறினாங்க, அதுக்கு யார் யாரெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. முன்ன ப இதுக்கு முன்னாடி நீங்கள் விசாரணை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க, தனித்தனியாக பேசுவாங்க. இப்போ ஒருத்தர் சொல்கிறது வந்து இன்னொருத்தருக்கு தெரியாது. அந்த மாதிரி விசாரணை பண்ணும்போது எல்லாருமே சொல்கிறாங்க. ஆரவ விசாரிக்கும் போது அவர் சொல்கிறாரு இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறம் கமலஹாசன் சொல்கிறாரு நீங்கள் வந்து முத்தம் கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லும் போது ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கினாரு. அந்த இது வந்து இதுக்கு நீ காரணம் இல்லையா, ஆமாம் நானும் காரணம் அப்படின்னு ஒத்துட்டாரு. இது என்ன சொல்கிறாருன்னா, நீ போய் வெளியில் சொல்லு, ஏன்னா வந்து ஓவியாவை எல்லாமே தப்பாக நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து வெளியே வர்றாரு. ஆரவ் வெளியே வந்து இந்த மாதிரி வந்து ஓவியா வெளியே போனதுக்கு நான் மட்டும் அவங்க மட்டும் காரணம் இல்லை, நானும் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு மருத்துவ ரீதியாக முத்தம் கொடுத்தோம் அப்படின்றாரு. எங்க மருத்துவ ரீதியாக முத்தம் எப்படி, அது புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க. யார் ஆரவ் கண்டுபிடிச்சிருக்காரு மருத்துவ ரீதியான முத்தம். இவங்களும் முத்தம் கொடுத்துருக்காங்க, ஆரோ ஓவியமும் முத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமாக சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, மருத்துவ ரீதியாக நான் முத்தம் கொடுத்தது சொன்னாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னார் கமல சார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கணேஷ், என்ன இது முத்தம், எனக்கு ஒன்றும் புரியலையே, நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை அப்படியே மழுப்புறாரு. இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி, ஜூலி வந்து இன்றைய பிக் பாஸ் நிகழ்ச்சி விட்டு வெளியேறிட்டாங்க. ஆனால் அவங்க வெளியேறும் போது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வெளியேறினாங்க. இதில் வந்து ஒவ்வொருத்தரோட ஞாபகார்த்தமாக அவங்க அவங்களோட துணியை வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கமலசாகர் போய் பேசுகிறாங்க. பேசும்போது வந்து ஜூலியை யார் யார் என்னென்னலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதை போட்டு காட்டுறாங்க. அப்புறம் ஜூலி பார்த்துக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பட வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், ப்ளஸ் உங்களுக்கு மியூசிக் மேலே இருக்க ஆர்வம் இருக்குது, நீங்கள் போயிட்டு ஒரு நல்லவா வாங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்புகிறாங்க. அப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இன்னும் யார் யார் வெளியே போக போகிறாங்க, அப்புறம் வந்து இன்னும் பல முகங்கள் வந்து இந்த பிக் பாஸ் டீமுக்குள்ளே வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு கமலஹாசன் சார் வந்து அவருக்கே உரித்தான புரிந்தும் புரியாத வகையில் வந்து சொல்லியிருக்காரு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.